வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார் குல தெய்வங்களில் இன்று சேர்ந்தார் இடர்கள் தீர்க்கும் சேவாத்தாள் ஐயனார். 11 சேவாத்தாள் ஐயனார் திருக்கோயில், காளையார் மங்கலம். காட்டக் காத்தது காளியாத்தா, கம்மா கரைய காத்தது ஐயனாரு. காட்ட காத்தது காளியாத்தா, கம்மா கரைய காத்தது ஐயனாரு. வானொலியில் ஒலித்த இந்த நாட்டுப்புற பாடல் வரிகள் கண்மாய் நீரை காத்தும் ஊரை காத்தும் ஊர் மக்களுக்கு உடல் நலம் அளித்தும் வரக்கூடிய தெய்வமாக ஐயனார் போற்றப் பெறுவதை குறிப்பிடுகின்றன. நாம் இப்போது கண்டு தொழப்போகும் சேவாத்தாள் ஐயனார் இந்த கூற்றுக்கு சரியான இலக்கணமாக திகழ்கிறார். இந்த கோயில் இருக்கும் இடத்தை அடைய சற்று கூடுதலாகவே நடக்க வேண்டியிருக்கிறது. காளையார் மங்கலம் ஊரின் நடுவில் இடப்புறமும் திரும்பி பள்ளிக்கூடத்தின் வழியாக சென்று கண்மாய்க்கரையில் உள்ள ஒற்றையடி பாதையில் சுமார் 2 கிலோமீட்டர் நடந்து சென்றால்தான் இந்த கொம்படி ஆலயத்தை அடையலாம். இதுதான் நாம் வழிபட போகும் முதல் கொம்படி ஆலயம். அங்காள பரமேஸ்வரி, குருநாதன் கோயில் போன்றவற்றில் மேல் விதானம் இல்லாமல் திறந்த வெளியில் சில மூர்த்தங்கள் இருந்த போதிலும் கோயில் முழுவதுமே திறந்த வெளியில் மரங்களின் நடுவே அமைந்திருப்பது இதுவே முதற் கோயில். கொம்பு என்றால் ஏரி கோடி, மரக்கொம்பு, மரக்கிளை என்று பொருள் சொல்கின்றனர். மரத்தின் அடியில் மரக்கிளையின் நிழலில் கட்டட அமைப்பின்றி இயற்கை சூழலில் அமைந்த கோயில் என இதனை கொள்ளலாம். அழல்புரை குழைகொழு நிழல் தரும் பல சினை ஆலமும் கடம்பு நல்யாற்று நடுவும் கால்வழக்கு அருநிலை குன்றமும் பிறவும் அவ்வைய மேய வேறு வேறு பெயரோய். தீக்கொழுந்தினை ஒக்கும் தளிரையும் கொழுவிய நிழலையும் தரும் பல கிளைகளை உடைய ஆலமரத்தின் கீழும் கடம்ப மரத்தின் கண்ணும் நன்றாகிய ஆற்றிடை குறையிடத்தும் காற்றின் செலவு தடையுறுவதற்கு காரணமான உயரிய நிலைமை உடைய குன்றுகளிடத்தும் இன்னோரன்ன பிறவிடங்களிலும் அவ்விடங்களில் பொருந்திய பற்பல தெய்வங்களாக வகுத்து சொல்லப்பெறும் பெயர்களை உடையோனே என்பது இப்பாடல் வரிகளின் பொருள். ஒப்பற்ற அன்பினை உடைய கண்ணப்பர் வழிபட்ட குடுமித்தேவர் கட்டட அமைப்பின்றி இயற்கை சூழலேயே வெற்பின் முளைத்தெழு முதலாகவே மலை உச்சியில் குடிகொண்டிருந்தார் என்று கூறுவர். இவ்வாறே நம் சேவாத்தாள் ஐயனாரும் கண்மாய் உள்ள இடத்தில் கண்மாய்க்கும் கரைக்கும் நடுவில் உள்ள சரிவில் மரம் செடி கொடிகளுக்கிடையே குடிகொண்டிருக்கிறார். காளையார் மங்கலத்தில் உள்ள வைரவன் கோயிலாரின் குலதெய்வம் இது. நாள்தோறும் பூசை என்று எதுவும் இங்கு கிடையாது. யாரும் அழைத்தால் மட்டுமே வருவார்கள். அதுவும் வீட்டில் ஒருவருமே இல்லாத நிலையில். அன்புடன் நோக்கி நிற்பர், அழுவர், கை தொழுவர், வீழ்வர், இன்புற எழுவர், பின்பால் ஏகுவர், இறங்கி மீழ்வர் என்னும் நிலையிலேயே வணங்க வேண்டும். சிறிய உருவங்களான சேவாத்தாள் ஐயனாரும் பூரணை புஷ்கலையும் செம்புரைக்கல் மேடையில் வீற்றிருக்கின்றனர். அவர்களின் வலப்புறம் விநாயகர். ஒரு கால் இருக்கை மீது குத்திட்டும் மற்றொரு கால் தொங்கிய நிலையிலும் ஐயனார் அமர்ந்திருப்பதை உட்குடி இருக்கை என்பர். ஐயனாருக்கு முன்னால் சிறிது தள்ளி வலப்புறமாக அழகிய சிலை வடிவில் சேவாத்தாள் கூப்பிய கரங்களுடன் நிற்கிறார். இவரை நகரத்தாருடன் தொடர்புடைய பெண் என்று கூறுகின்றனர். அலவாக்கோட்டையில் திருமணமாகி சென்ற இவரின் மறைவுக்கு பின்னர் இங்கு சிலை வைக்கப் பெற்றுள்ளதாக தெரிகிறது. இந்த அம்மையாரின் பெயரையே, சேவாத்தாள் என்னும் பெயரையே தம்மோடு இணைத்து கொண்டு தம்மை நாடி வரும் அன்பர்களுக்கு நலம் கொடுக்க நாளும் காத்திருக்கிறார் சேவாத்தாள் ஐயனார். ஐயனாரின் எதிரில் சிறிது தொலைவில் மண்ணில் புதைந்துள்ள கருப்பரின் பாதி உருவம் உள்ளது. அருகில் ஒரு கல்மேடையும் காணப்படுகிறது. காளையார் மங்கலம் வைரவன் கோயில் நகரத்தார் முன்னர் இக்கோயிலுக்கு சிவராத்திரி அன்று சேர்ந்து வந்து வழிபடுவார்களாம். இப்போது வழக்கம் அருகி வருகிறது. நகரத்தார் வீட்டு திருமணம் போன்றவற்றை முன்னிட்டு இக்கோயிலில் முன்பு உயிர் பலி கொடுத்திருக்கின்றனர். நீண்ட காலமாக அவ்வழக்கமும் நிறுத்தப்பட்டு விட்டது. சேர்ந்தார் இடர் தீர்க்கும் இந்த சேவாத்தாள் ஐயனாரை என்பு கரைய உள்ளுருகி இறைஞ்சி வணங்கி மகிழ்வோம். பரவும் சொல்மாலை. சிவா திருச்சிற்றம்பலம். நின்னாவார் பிறரின்றி நீயே ஆனாய், நினைப்பார்கள் மனத்துக்கோர் வித்தும் ஆனாய், மண்ணானாய் மன்னவர்கோர் அமுதம் ஆனாய், மறை நான்கும் ஆனாய் ஆரங்கம் ஆனாய், பொன்னானாய் மணியானாய் போகம் ஆனாய், பூமி மேல் புகழ்த்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் என்னின் அல்லால் ஏழேயேன் என் சொல்லி ஏத்துகேனே. சிவா திருச்சிற்றம்பலம். இப்பாடல் ஆறாம் திருமுறையில் காணப்பெறுகிறது.
சேர்ந்தார் இடர் தீர்க்கும் இந்த சேவாத்தாள் ஐயனாரை வணங்கி நாமும் என்பு கரைய உள்ளுருகி இறைஞ்சுவோம். நமக்கு அனைத்து பாக்கியங்களும் கிட்டும். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.